Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபிஷ்ஷில் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போல் லெமன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. இதில் புளிப்பு அதிகம் இருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்க போல் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்தது காஷ்மீர் சில்லி வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு, இதை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அடுத்தது நல்லா கையால் உடைச்ச மிளகு ஜீரகம், இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஒரு ஸ்பூன் போல் மைதா சேர்த்துருக்கோம். இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் மைதா சேர்க்கும்போது பிரியாமல் இருக்கும், அதுக்காக தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதுலேருந்து வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கோங்க, மஞ்சள் கரு சேர்க்க வேண்டாம். மஞ்சள் கரு சேர்த்தா எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் ஆகணுங்கிறத நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மொத்த பொருளும். இது எல்லாத்தையும் நல்லா கையாலேயே ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஃபிஷ்ஷு சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம், ஃபிஷ்ஷுக்கு மேலே இது எல்லாத்தையுமே போட்டிருக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சிக்கனோட வந்து ஸ்கின் வேறு மாதிரி, ஃபிஷ்ஷோட ஸ்கின்னு வேறு மாதிரி. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால நீங்கள் மசாலாலாம் போட்டு கையால் ரொம்ப நேரம் பெசரி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் மீன் வந்து உதிர்ந்துடும். அதனால் நம்ம அது மாதிரி செய்யாமல் ஃபஸ்ட்டு மசாலாவை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஜென்டிலாக கையாலேயே நீங்கள் அப்படியே லைட்டாக பெசரி கொடுங்க. நான் உள்ளங்கையெல்லாம் வச்சு அழுத்தலை, லைட்டாக விரல்களாலேயே கோர்த்தாப்பில் அப்படியே சேர்த்து சேர்த்து கொடுங்க. மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடும். போல் நல்லா கலந்து கொடுத்ததுக்கு பிறகு ஒரு மினிமம் அரை மணி நேரமாச்சும் ஊறணும். மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் இது ஊறுனுச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உள்ள மசாலாலாம் இறங்கி. லாஸ்ட்டாக நீங்கள் பொரிக்க போகிறதுக்கு முன்னாடி உப்பு புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் புளிப்பெல்லாம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் லெமன் உப்பு இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிறோம். இது வந்து பிரியவே பிரியாது. காரணம் என்னென்னா நம்ம வந்து கொஞ்சோண்டு மைதா சேர்த்துருக்கோம், அடுத்தது வெள்ளைக்கரு சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே ஒரு பைண்டிங் கொடுக்கறதுனால சீக்கிரமாக நமக்கு வந்து ஃபிஷ் வந்து ஃப்ரீ பிரியாமல் நல்லா வரும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி கொடுத்தீங்கன்னா மீன் நல்லா வெந்துடும். சீ ஃபுட்டு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். சிக்கன் அளவுக்கு இருக்காது. நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை. நம்ம வந்து அந்த முட்டையோட வெள்ளை கருவும் நம்ம சேர்த்துருக்க மசாலாவும் லெமனும் இது மட்டும்தான். அதனால் தண்ணி வந்து கட்டாயமாக சேர்த்துற வேணாம். இந்த மாதிரி இருந்தாலே சூப்பராக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நான் வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் முள் இல்லாத மீன் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் ஸ்கின் வந்து முழுசாக ரிமூவ் பண்ணலை. காரணம் என்னென்னா நிறையா ரிமூவ் பண்ணினீங்கன்னா சமயத்தில் மீனில் உள்ள ஃப்ளஷ் வந்து தனியாக கையோடு கலண்டு வந்துடும். அதனால் ஓரளவுக்கு நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். அடுத்தது முட்டையோட மஞ்சள் கரு சேர்த்தது எப்படி பொங்கி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி சேர்க்கவே கூடாது நம்ம. நான் அதுக்காக தான் மஞ்சள் கரு சேர்த்து பொரிச்சு காட்டினேன். நீங்கள் சிக்கனில் செஞ்சாலும் சரி ஃபிஷ்ஷில் செஞ்சாலும் சரி மஞ்சள் கரு மட்டும் சேர்த்துற வேணாம், வெள்ளைக்கருவில் மட்டும் சேர்த்து செய்யுங்க.
ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Priyamana samayal Araiyai தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.